Tea Kadai Kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப ஈஸியாக அதே நேரத்தில் செம்ம டேஸ்ட்டான ஒரு evening snacks தான் பார்க்க போகிறோம். அதை விட முக்கியமாக இது சாப்பிட்றதுக்கு ஒரு புதுவிதமான டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு.
இந்த கொண்டக்கடலை ஸ்நாக்ஸ் எப்படி இருக்குன்னா முறுக்கு நொசுக்கு முடிஞ்சுச்சு, சூப்பராக இருக்குது. சுண்டக்கடலையை வச்சு நம்ம சூப்பராக ஒரு ஸ்நாக்ஸ் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து நம்ம இரநூத்தம்பது கிராம் எடுத்திருக்கோம். நான் வெள்ளை சுண்டல் தான் எடுத்திருக்கேன், நீங்கள் கருப்பு கூட எடுத்துக்கலாம். கிட்டத்தட்ட இது ஒரு எட்டு மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு, நல்லா ஊறி உப்பி வந்துருச்சு. இப்போ ரெண்டு மூணு தடவை கழுவிட்டு நம்ம சுண்டலாக மட்டும்தான் எடுத்து வச்சுருக்கோம். இதை இப்போ நம்ம இது வேகிறதுக்கு தகுந்தாப்புல ஒரு குக்கரில் நம்ம எல்லாத்தையும் சேர்த்துடலாம். நல்லா முங்குற அளவுக்கு தண்ணி, ஒரு ஒரு லிட்டர் தண்ணி வச்சாலும் போதும். இதில் கால் டீஸ்பூனு மஞ்சள் தூள், அரை டீஸ்பூனு தூள் உப்பு கலந்து விட்ருங்க. இப்போ நம்ம குக்கர் மூடி போட்டுடலாம். குக்கர் அடுப்பில் வச்சுட்டு அடுப்பத்தை வச்சு நாலு விசில் நாலு விசில் நல்லா அடித்த உடனே எடுத்துக்கலாம். சுண்டல் வந்து ரொம்ப குழஞ்சி மசிஞ்சிடக்கூடாது. சுண்டல் வெந்திருக்கணும், ஆனால் முழுசாக இருக்கணும். அந்த மாதிரி நம்ம வேக வச்சு எடுத்துக்கணும். குக்கரில் நச்சுன்னு நாலு விசில் அடிச்சிருச்சு. அடித்து நல்லா கேஸ் எல்லாம் ரிலீஸ் ஆன பிறகு திறந்து பார்த்தோம்னா நமக்கு ஒரு சூப்பரான பக்குவத்தில் அருமையான கொண்டக்கடலை நல்லா வெந்து வந்திருக்கு. அதாவது கடலை பூரா முழுசு முழுசாக இருக்கணும், ஆனால் நல்லா வெந்து வந்திருக்கும். இது இதுதான் பக்குவம். இப்போ எல்லாத்தையுமே தண்ணியை பூரா கம்ப்ளீட்டாக வடிகட்டிட்டு நம்ம தனியாக எடுத்து வச்சிடலாம். அடுத்து ஒரு பெரிய மிக்சிங் பவுல் ஒன்று எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இங்கே நூறு கிராம் கடலை மாவை வந்து நல்லா ஜலிச்சுட்டு வச்சுருக்கோம். இந்த இதுக்கு வந்து ஜலிச்சுட்டு தான் எடுக்கணும், ஜலிக்காமல் எடுத்துறாதீங்க, அது கட்டி கட்டியாக இருக்கும். நல்லா மாவு இந்த மாதிரி நல்லா நைஸாக இருக்கணும், கொஞ்சம் உருண்டை கட்டி இல்லாமல் இருக்கணும். அரிசி மாவு பச்சரிசி மாவு தான், வறுக்காத மாவு, சாதாரண பாக்கெட் மாவு தான், நூறு கிராம், அதையும் உள்ளே சேர்த்துடலாம். உப்பு ஒரு கால் டீஸ்பூன் தூள் உப்பு, தனி மிளகாத்தூள் ஒரு டீஸ்பூனு, கரம் மசாலா ஒரு அரை டீஸ்பூனு, மிளகுத்தூள் ஒரு கால் டீஸ்பூன். மாவோட மசாலா சேர்த்தாச்சு. மசாலா சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுக்கணும். இந்த மாதிரி நல்லா கலந்து கொடுத்துருங்க. நம்ம இன்றைக்கி உதிரி மசாலா தான் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். நல்லா கலந்தாச்சு. இந்த அளவு கலந்து முடித்த உடனே இப்போ நம்ம தண்ணியை வடிகட்டி வச்சுருக்கோம்ல, அந்த ஜல்லடையில் அப்படியே உள்ளே சேர்த்துடலாம். அதாவது அந்த லேஸ் லேசான அந்த ஈரம் இருக்கும் அந்த கடலையில், அந்த லேஸ் லேசான ஈரம் அப்படி இருக்கட்டும், உணர விடலாம் வேண்டாம். நம்ம தண்ணியை வடிச்சிட்டு அந்த லேசான ஈரத்தோடு இருக்கட்டும். இருந்த உடனே இப்போ நம்ம அந்த கடலையெல்லாம் உள்ளே சேர்த்துட்டு இந்த மாவில் அப்படியே நல்லா அப்படியே விரலால் கலந்து கொடுங்க. இந்த மாவு வந்து அந்த கடலையில் அப்படியே ஒட்டணும். அவ்வளோதான். இந்த மாதிரி ஒட்டினா போதும். லேசாக ஒரு கோட்டிங் ஒட்டினா போதும். இந்த மாதிரி பார்த்திங்கன்னா நல்லா உதிரி உதிரியாக அந்த மாவு நல்லா ஒட்டிடுச்சா, அந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ இந்த கடையில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெயோட சூடு பார்த்தீங்கன்னா நல்லா சூடாயிரணும். நல்லா சூடாயிட்டு அடுப்பு மீடியத்துக்கு மாற்றிடுங்க. இப்போ நமக்கு நல்லா சூடில் இருக்குது. அடுத்து இந்த மாதிரி ஒரு ஜல்லிக்கரண்டி எடுத்துக்கோங்க. ஜல்லிக்கரண்டி எடுத்துட்டு நம்ம மசாலா விரைவி வச்சுருக்கோம்ல, அந்த கடலை எடுத்து இந்த ஜல்லிக்கரண்டியில் போடுங்க. அதாவது ஒரு ரவுண்டுக்கு தேவையானதை மட்டும் எடுத்து போடுங்க, போதும் இந்த அளவுக்கு. இப்போ நமக்கு எண்ணெய் சூடு நல்லா இருக்குது. நல்லா இருந்தால் தான் நமக்கு போடுறதுக்கு சரியாக இருக்கும், மாவு உதிராமல் வரும். இப்போ நம்ம எண்ணெயில் சேர்த்துடலாம். அப்படியே சேர்த்து விட்ருங்க. சேர்த்து விட்டுட்டு உடனே கலந்துட வேண்டாம், ஒரு ஒரு நிமிஷம் மட்டும் ஆகட்டும்.
இப்போ நம்ம உள்ளே சேர்த்து ஒரு நிமிஷம் ஆச்சு. ஒரு நிமிஷம் கழித்து லேசாக அப்படி ஜல்லி கரண்டிட்ட அப்படியேவும் பிரித்து விடுங்க. அதெல்லாம் ஒட்டாது, ஒன்றும் செய்யாது. நம்ம உதிரி உதிரியாக தான் போட்டிருக்கோம், அதனால் நமக்கு ஒட்டாது, ஒட்டி வராது. நல்லா இந்த மாதிரி உதிரி உதிரியாகவே நமக்கு உள்ளே வந்துகிட்டு இருக்கோம். மாவு பார்த்திங்கன்னா நல்லா ஒரு கடலை எடுத்து ஒரு கடலை நல்லா எல்லாத்துலேயும் கோட்டிங் ஆயிடுச்சு. இப்போ நம்ம மசாலா பரட்டின சுண்டலை எண்ணெயில் சேர்த்து ஒரு மூணு நிமிஷம் ஆச்சு. மூணு நிமிஷத்தில் நல்லா கலந்து கொடுத்துட்டு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா பபுள்ஸு கொஞ்சம் குறைஞ்சி வந்துடணும். பபுள்ஸு இந்த மாதிரி வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஏன்னா நம்ம ஏற்கனவே அவிச்ச சுண்டல் சேர்த்தனால நமக்கு அந்த பபுள்ஸ் வந்துக்கிட்டே தான் இருக்கும், கம்ப்ளீட்டாக குறையாது. நமக்கு அந்த மேமாவு மட்டும் நல்லா வெந்திருந்தால் போதும். அதுக்காக மட்டும் தான் நம்ம எண்ணெயில் போட்டு எடுத்துருக்கோம். இது வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். அதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி ஒரு டைப்பில் செஞ்சுருக்கோம். ஒரு மசாலா போட்டு ரெடி பண்ணும்போது நல்லா ஒரு சில்லி மாதிரி, அதாவது கொண்டக்கடலை சில்லி மாதிரி நல்லா அருமையாக இருக்கும். இப்போ நம்ம இந்த சமயத்தில் அரிசி எடுத்துடலாம். அவ்வளோதான். மறுபடியும் முதல் ரவுண்டு சூப்பராக நம்ம வந்து பொரிச்சு எடுத்தாச்சு. ரெண்டாவது ரவுண்டு அதே மாதிரி அள்ளி போட்டுக்கோங்க. இதே போல் மீதம் இருக்கிற கடலையும் நீங்கள் நம்ம சொன்ன பக்குவத்தில் பொரித்து எடுத்துருங்க. ம் இதே மாதிரி இதே போல் நீங்களும் ஒரு சூப்பரான ஒரு கொண்டக்கடலையை வச்சு ஒரு சில்லி மாதிரி, கிட்டத்தட்ட அப்படி தான் சொல்லலாம், ஒரு சில்லி மாதிரி ரெடி பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி வந்தன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.